பாரதி உலா 2025. பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Chennai, Sai Sankara Group of Matrimonials, Bharathi Priya Trust மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
வணக்கம், சேவாலயாவுக்கு வாங்க.
ஞானத்திலே பல மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பல மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த, கானத்திலே நிறைந்த கவிதையிலே அழகு நல்ல நாடே எங்கள் பாரத நாடே.
SEVALAYA Muralidharan அவர்கள் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். பாரதியாருடைய புகழை பரப்புவதிலே அவருக்கு தனி இடம் உண்டு. யாருமே யோசிக்காத ஒரு கோணத்தில் செல்லம்மாள், பாரதி செல்லம், பாரதியாருடைய மனைவி செல்லம்மாள் பிறந்த ஊரான கடையத்தில் அரசாங்க எதிர்ப்புகளை எல்லாம் மீறி அரசாங்கத்தோடு போராடி செல்லம்மாக்காக சிலை எழுப்பி பாரதியாரை பற்றி எத்தனை நூற்றாண்டு காலம் நாம் பேசுகிறோமோ அத்தனை நூற்றாண்டு காலத்திலும் சேவாலயாவினுடைய பெயரும் முரளிதரன் அவருடைய பெயரும் இருக்கும். எங்கேயுமே செல்லம்மாளுக்கு சிலை கிடையாது. இன்றைக்கு யாரெல்லாம் எட்டயபுரம் செல்கிறார்களோ, யாரெல்லாம் திருநெல்வேலி செல்கிறார்களோ அவர்களெல்லாம் செல்லம்மாளுடைய அந்த இடத்திற்கும் சென்று அங்கே கம்பீரமாக செல்லம்மாவின் தோள் மீது பாரதியார் கை போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிலையை நிறுவி இருக்கக்கூடிய முரளிதரன் அவர்கள் இப்பொழுது குத்துவிளக்கத்தினுடைய முதல் முகத்தை ஏற்றி வைக்கிறார்.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம். திக்குகள் எட்டும் சிதறி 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 பக்கமலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட தாம். பக்கமலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட தாம். அண்டம் சாயுது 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 அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. தக்க தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தக்க தாம் தரிகிட தாம் தரிகிட தாம் தரிகிட தாம்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அழகிய நன்னாளில் நம்மளோட அரங்கத்தில் பாரதி உலா நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக நம்ம எல்லாரும் இங்கே குழுமி இருக்கோம். இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக தலைமையேற்றிருக்க முனைவர் நா. பஞ்சாபிகேசன், நிறுவனர், சென்னை சாய் சங்கரா மேட்ரிமோனியல்ஸ் குழுமம் ஐயா அவர்களை சேவாலயா சார்பாக வருக வருக என்று வரவேற்போம்.
பாரதியார் கவிதையிலே ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படிங்கிற ஒரு ஒற்றை வரி, அந்த வரியிலே இருக்கக்கூடிய வீரியம், அது கொடுக்கக்கூடிய சக்தி, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 37 வருஷமாக 2200 ஆதரவற்ற குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் உருவாகிறது. சேவாலயாவிலே பாரதி விழா கொண்டாடுவது என்பது மிகவும் பொருத்தமான விஷயம். உரத்தசையோட ஸ்டார் ப்ரோக்ராம்னா இந்த பாரதி உலா ப்ரோக்ராம் தான். பாரதியாரை ஒரு உலாவாக பல இடங்களுக்கு அழைத்து சென்று பல இளைஞர்களுக்கு அதை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு பெரும் பணியை செய்து கொண்டிருக்கின்றார். ஸோ இன்றைக்கி இந்த 3 பேரும் இங்கே வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பது சேவாலயாவுக்கு மிகவும் பெருமையான விஷயம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வாழ்த்தி வணங்குகின்றோம்.
பெண்களுக்கு கல்வி கற்கும் வாய்ப்பினை வழங்கி சமூக அந்தஸ்தில் உயர்நிலை பெற்றுள்ளது இந்தியா என்பதில் மாற்று சிந்தனைக்கு மிக்கை தக்க ஆகாது. இன்றைய சமுதாயத்தில் அறிவியல் தொழில்நுட்பத்தில் உயர்ந்தது இந்தியா. உலக நாடுகளுக்கே முன்னுதாரணமாக முன்னணி பெற வேண்டும் என்பது பாரதியின் நாட்டம். எல்லோரும் அமரநிலை எய்தும் நன்முறை இந்திய உலகிற்கு அளிக்க வேண்டும் என்பது பாரதியம். பாரத நாட்டின் எல்லையை கடக்காத பாரதிக்கு நாட்டின் மீதான மதிப்பு எல்லையற்றதாக இருந்தது. பாரத நாடு உலகம் திகழும் என்பதை நிரூபிக்க பாரதி உறுதியுடன் நம்பினார். பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம் என்பதின் நீரெதின் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர்.
பெண் என்பவள் இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கமாக கருதப்படுகிறார். பெண் என்பவள் பிறந்தது முதல் இறக்கும் வரை யாரையாவது ஒருவரை சார்ந்தே வாழ வேண்டியுள்ளது. இளமை பருவத்தில் பெற்றோரையும், திருமணத்திற்கு பின்பு கணவனையும், அதன் பின் தன்னுடைய மகனையும் சார்ந்து வாழ வேண்டியுள்ளது. பெண் என்பவள் பேசும் தெய்வம் என்னும் தன் கவிதையில் சுட்டிக்காட்டியுள்ளதனை எங்கு காணினும் சக்தியடா என்று பாரதியார் எழுத்துரைத்துள்ளார். திருவள்ளுவரும் தொழுநான் தொழு தெய்வம் கொழுநான் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை என பெண்மையை போற்றியுள்ளார். பெண் என்பவள் அறிவு நிரம்ப பெற்றவளாக கருதப்படுகிறாள். இந்த ஆணாதிக்க சமுதாயத்தினால் தான் பாமரர் முதல் படித்தவர் வரை இந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். கத்தி போன்ற கூர்மையான நாக்கினால் பெண்களை காயப்படுத்துகிறார்கள். உண்ணும் உணவு முதல் உடுத்தும் உடை வரை அனைத்திலும் கட்டுப்பாடுகளை சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படி பெண்களை அடிமைப்படுத்தி இருப்பவர்களை கண்ட முண்டாசு கவிஞர் பாரதியார் அறிவு கொண்ட மனிதர்களை அடிமையாக்க முயன்றவர்கள் பித்தராம் என்று பெண்களை காப்பாற்றுவதற்காக பேசியுள்ளார். பாரதியார் மனைவியையும் தாயையும் மதிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இத்தகைய சமுதாயத்தில் ஒரு பெண் நல்ல முறையில் வாழ வேண்டும் எனில் அவள் துணிச்சலாக இருக்க வேண்டும். துணிவு, ஊக்கம், முயற்சி, வைராகியம் போன்றவற்றை கைக்கொள்பவளாக இருக்க வேண்டும். பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா என்று கூறி ஆணாதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு சாட்டையடி கொடுத்துள்ளார் பாரதியார்.
கொடுமையை எதிர்த்து நிற்பதென்பது எல்லோராலும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாகும். ஆனால் அதை வாழ்வில் கடைசி வரை கடைபிடிப்பவனே வாழ்வில் வெற்றி பெற்றவனாக இருக்கிறான். பாரதி தன்னுடைய பாஞ்சாலி சபதத்தில் பீமன் எவ்வாறு கொடுமையை எதிர்த்து நிற்கிறான் என்பதையும், பாஞ்சாலிக்கு நடந்த கொடுமைகளை பற்றியும் அவள் எடுத்த சபதத்தை பற்றியும் கூறியிருப்பார். பாரதியார் தன்னுடைய கவிதைகளின் மூலமாகவும் கட்டுரைகள் மூலமாகவும் பெண்ணின் உரிமை பற்றியும் பெண்ணை அழிக்க நினைத்தவன் இம்மண்ணிற்கு சமம் என்று சொல்கிறார். அது மட்டுமின்றி ஜாதி, மதம், இனம் வேறுபாடின்றி அனைத்து விதமான கருத்துக்களையும் அனைத்து விதமான மக்களுக்கு சென்று சேர்த்த பாரதியை பற்றி கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பாரதி உலா 2025 பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Chennai, Sai Sankara Group of Matrimonials, Bharathi Priya Trust மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.